சென்ற வாரம் சொன்ன சில விஷயங்கள் 15 16 விஷயங்கள் நாம் சொன்னோம். இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் எஞ்சிய விஷயங்களை இயன்ற அளவு சுருக்கமாகவும் வேகமாகவும் நாங்கள் பார்த்து முடிப்போம். அதுக்கு முன்னால சென்ற வாரம் நான் சொன்ன விஷயங்கள்ல ஒரு சின்ன ஒரு தவறு இருந்தது. என்னன்னு சொன்னா, நடந்து முடிந்த முன்னறிவிப்புகள் நான் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு போனேன். முன்னறிவிப்புகளை வந்து இரண்டாக மூன்றாக பல வகையில பிரிச்சுட்டு நான் வந்து நடந்த முன்னறிவிப்புகளும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடக்க இருக்கக்கூடிய முன்னறிவிப்புகளும் இரண்டா என்ன செய்வேன் சொல்லுவேன்னு சொன்னேன். சொல்லிட்டு நடந்த முன்னறிவிப்புகள் என்று ஒன்றென்று சொல்லிக்கிட்டு வார நேரத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற அல்லது எதிர்காலத்துல தான் கூடுதலாக நடக்கும் என்கின்ற முன்னறிவிப்புகளையும் நடந்த முன்னறிவிப்புகள் என்கின்ற அடிப்படையில் என்ன செஞ்சேன், அதுல ஒரு சில விஷயங்களை நான் சொன்னேன். அந்த அதாவது அந்த அடிப்படையில் இல்லாம இந்த தலைப்பை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, டோட்டலாக எல்லாம் சேர்த்து நடந்தவைகள், நடந்து கொண்டிருப்பவைகள், நடக்கக்கூடியவைகள் எல்லாவற்றையும் கலந்துதான் நான் என்ன செய்யறேன் சொல்லிக்கிட்டு வாரேன். அந்த அடிப்படையில் நான் அந்த தலைப்பை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதாவது தலைப்பை பிரிக்கிறேன்னா பெரிய அடையாளங்கள், சின்ன அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள், சிறிய அடையாளங்கள். இப்ப நான் சொல்லிக் கொண்டு வருவது பெரிய அடையாளங்களோடு ஒப்பிடுகிற நேரத்தில் சிறிய அடையாளங்கள். அதுல ஒரு 15 16 என்ன செய்திருக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். ஏனைய சிறிய அடையாளங்களை இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். நாம் ஏற்கனவே பார்த்தவைகள் ஒரு ஞாபகப்படுத்தலுக்காக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுதல் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று. இது நடந்த ஒரு முன்னறிவிப்பு. இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரணம் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று, அது நடந்த ஒரு முன்னறிவிப்பு. அதே போல பைத்துல் மக்திஸ் அதாவது கைப்பற்றப்படல், பைத்துல் மக்திஸ் வந்து இஸ்லாமிய ஆட்சிக்குள்ள உட்படல், இது நடந்த ஒரு முன்னறிவிப்பு. ஆனா இது திருப்பியும் என்ன செய்யலாம், திருப்பி நடக்கும், மீள திருப்பி திருப்பி நடக்கக்கூடிய முன்னறிவிப்புக்கள் இது ஒன்று. ஏண்டா மறுபடி சலாஹுதீன் அய்யூபியோட காலம், அதுக்கு பின்னால இப்ப எதிர்காலத்துல இப்படி என்ன திருப்பியும் நடக்கக்கூடிய விஷயம். ஆனா ஒரு முறை நடந்தாச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற நேரத்துல நடந்திருக்கல, சொல்ற நேரத்துல நடந்து இருக்கவில்லை. மூன்று. நான்காவது, அம்வாஸ் என்ற ஒரு தொற்று நோய் சிரியாவில் பரவுது. ரசூலுல்லாஹ் சிரியான்னு சொல்லல, ஆனா அம்வாஸ் என்ற தொற்று நோய் என்ன செய்யும், பரவும் மாட்டாங்க. அப்படி தொற்று நோய் என்ன செய்யுது, பரவியது. நான்காவது அடையாளம். ஐந்தாவதாக பொருளாதாரம் பெருகுதல், சதகாவை இஸ்திகனானி சதகா, சதகா வந்து தேவையில்லை என்கின்ற அளவுக்கு ஆகுதல். இதுல நான் வந்து சிறிய முன்னறிவிப்புகள் அப்படின்னு சொல்லி போறதுல நடந்த முன்னறிவிப்புகள் பொதுவா என்ன செஞ்சுட்டேன், இதுல சொல்லிட்டேன். அது வந்து ஒரு தவறு, சரியா? இது எப்படி நம்ம முழுமையா சொல்லிக்கணும், பொருளாதாரம் நிறைய கொட்டியது என்பது நடந்த முன்னறிவிப்பு தான். பொருளாதாரம் வந்து சஹாபாக்களுடைய காலத்துக்கு பிந்திப்பட்ட காலத்துல எல்லாம் இஸ்லாம் ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி உங்களுக்கும் பொருளாதாரம் வந்து அந்த மாதிரி கொட்டும் என்றது நடந்தது. ஆனால் தர்மம் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்புல சதக்கா வந்து என்னது வாங்குறதுக்கு யாரு அப்படி என்கின்ற அமைப்புல உள்ள விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இது பெருவாரியாக நடந்ததாக இருந்தாலும் கூட முழுமையான ஒரு வடிவம் என்ன செய்யல, அந்த காலத்துல நடக்கல. அது எதிர்காலத்துல தான் என்ன செய்யும், நடக்கும். நான் பெருவாரியான சொல்றேன் கடந்த இதுல. ஆனால் நான் அந்த தலைப்பு அப்படி சொன்னதுனால அது வந்து சில வேளை முழுமையா நடந்துட்டு அப்படின்னு என்ன செஞ்சிடும் ஆகிரும். அது எதிர்காலத்துல தான் தர்மத்தை கொண்டு போவாங்க, அதை வாங்குறதுக்கு யாரும் இல்லாத ஒரு காலம் எதிர்காலத்துல தான் என்ன செய்யும் வரும். கடந்த காலத்துல வந்து சதக்கா உண்மையிலே முறையா நடைமுறைப்படுத்தப்பட்டதுனால ஏழைகள் குறைந்தார்கள், அதை தேடுகின்றவர்கள் குறைஞ்சார்கள் உண்மை. ஆனா ரசூலுல்லாஹ் அங்க சொல்றது ஒரு முழுமையான வடிவம், யாரும் இருக்க மாட்டாங்க. ஹத்தா யுஹிம்ம ரப்பல் மாலி மை யக்பலுஹா, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை தேடி இவர் போற அளவுக்கு என்ன செய்யும், தர்மத்துடைய வளர்ச்சி இருக்கும், ஏழ்மை குறைந்து போயிருக்கும், இல்லாமல் போயிருக்கும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதற்கு அர்த்தம் ஏழையே இல்லைன்னு அர்த்தம் அல்ல, இவன் தேடி போய் கண்டுபிடிச்சா தான் என்ன செய்யும், ஒன்று ரெண்டு பேர் கிடைப்பாங்கன்றது. இது எதிர்காலத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுல நடந்த விஷயம் பொருளாதாரம் கொட்டுதல் என்கின்ற பகுதி 5. ஆறாவது வந்து துஹூருல் ஃபித்தன், ஃபித்னாக்கள் வெளிப்படுதல். இந்த ஃபித்னாக்கள் வெளிப்படுதல் என்பது நடந்தது, ஆனா அது நடந்து கொண்டிருக்கும், பின்னர் என்ன செய்யும் நடக்கும், இஸ்திம்ரா முத்தகர்ரிரா, திருப்பி திருப்பி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. அடுத்ததாக ஏழாவதாக அதாவது பொய் நபிகள் தோன்றுதல், பொய் நபித்துவத்தை வாதிக்கக்கூடியவர்கள் தோன்றுதல். இது நடந்தது, நடக்கிறது, நடக்கும், அது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயம். அதுபோல இன்திஷாருல் அமன், பாதுகாப்பு பெருகுதல். அந்த பாதுகாப்பு பெருகுதல் என்ற அடிப்படையில அது இஸ்லாமிய ஆட்சியில் என்ன செஞ்சது, அல்ஹம்துலில்லாஹ் நடந்தது. மறுபடியும் அது இஸ்லாமிய ஆட்சி வருகிற நேரத்தில் அந்த பாதுகாப்பு என்ன செய்யும், நடக்கும். அதை நான் சொல்லுகிற நேரத்தில் வந்து அஹ்மதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் சொன்னேன், அதை நான் வாசிச்சதுல ஒரு தவறு விட்டேன், அதனால மொழிபெயர்ப்புல என்ன செஞ்சேன், ஒரு தவறு விட்டேன். அதாவது இல்லா தலாலத் தரீக், ஒருத்தன் வீதியில வந்து போவான், மக்கா டு ஈராக் வரைக்கும் என்ன செய்வாரு அவரு போவா, ஹத்தா யசீர ராக்கிபு பைனல் இராக்கி வ மக்கா, மக்காவுக்கும் ஈராக்குக்கும் இடையில என்ன செய்வார், பிரயாணம் செய்வாரு. ஆனா அந்த பிரயாணத்துல அவர் வந்து எதை பயப்படுவாருன்னு நான் சொல்ற நேரத்துல வேறு ஹதீஸ்கள்ல வருது, ஓநாய பயப்படுவாரு அப்படி என்றால் சில ஹதீஸ்கள்ல வருகிறது. அதான் மனித உயிருக்கான மிருகங்களுடைய பயம் இருக்கு தவிர வேற எந்த பயம் இல்லை அப்படின்னு வருது. ஆனா இந்த ஹதீஸ்ல மறுமை இந்த ஈராக் மக்கா சம்பந்தமா சொல்லப்படக்கூடிய அந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு சொன்னா, இல்லா தலாலத் தரீக், வழி தவறி போகுமோ அப்படி என்ற பயத்தை தவிர, ரோடு மாறிடுவேனோ, போற ரூட்டை விட்டு என்னது வேற ரோட்ல மாறினா வேற இடத்துக்கு போயிடணும். மக்களுக்கு பிரயாணம் மட்டும் போக கூட சில பயங்கள் இருக்கும். அதுல இந்த கொள்ளை அடிக்கிற பயம் இருக்கும், மிருகங்கள் தாக்கிற பயம் இருக்கும், ரோடு மாறிடுவோமோ என்ற பயம் இருக்கும், எல்லாம் இருக்கும். இதுல அவருக்கு மிஞ்சிருக்கக்கூடிய பயம் எது தெரியுமா? ரோடு மாறி நான் எங்கேயா போயிருவனோ என்ற பயத்தை தவிர வேறு எந்த விதமான பயம் அவருக்கு என்ன செய்யாது, இருக்காது. அதானே தலாலா, வழிகேடுன்ற என்ன, சரியான வழி அல்ல, தலால தரீக். அது சரியாக நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்ததாக அதாவது ஒன்பதாவதாக கிதாலு துர்க், துருக்கியர்களோடு, துர்க் மூலத்தை கொண்டவர்களோடு என்ன போரா. துருக்கியர்கள்னா இந்த துருக்கியா அல்லன்னு சொன்ன துர்க் மூலம், துருக்கி என்ற அந்த இன மூலத்தை கொண்டவர்களோடு நீங்கள் யுத்தம் செய்வீர்கள். வேற வேற ஹதீஸ்ல வருது துருக்கு துருக்க மாத்தார கூக்கும், அவர்கள் உங்களை விட்டு வைக்கும் காலமெல்லாம் நீங்கள் என்ன செய்வானா, போய் ஸ்டார்ட் ஆக்கவானா அப்படின்ட்டு. ஏன்னா அது இஸ்லாமிய ஆட்சியாளருடைய பொறுப்பு. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறோம், அதுல இஸ்லாமிய ஆட்சியாளருடைய பொறுப்பு இஸ்லாமிய சமுதாயத்தை வந்து பாதுகாக்கிறது, இஸ்லாமிய படையை பாதுகாக்கிறது. நினைச்ச மாதிரி உள்ளுக்கு போட்டு இன்றைக்கு அரசாங்கங்கள் செய்யற மாதிரி இராணுவ வீரர்கள் தானே போராடுறது என்று அவர்கள ஒரு உயிரையும் கண்ட மாதிரி மதிக்கிறதல்ல. அதுக்குரிய வெயிட் என்ன செய்யணும், கொடுக்கணும், அவர்களுடைய ரெஸ்பெக்டை கொடுக்கணும். அதனாலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கடல் யுத்தம் செய்யற தடை செஞ்சாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. கடல் யுத்தத்தை தடை செய்தார்கள். அதாவது அவங்க பயப்பட்டாங்க, இஸ்லாமிய படையினர்களுடைய அழிவுக்கு நான் காரணமாகிருவனோ அப்படின்னு பயப்பட்டார்கள். ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல முஆவியா ரலியல்லாஹு அனுமதி கேட்டு என்ன செய்தார்கள், அந்த யுத்தம் செய்தார்கள். ஆனா உமர் ரலியல்லாஹு கடைசி வரைக்கும் என்ன செய்யல, அதை அனுமதிக்கவில்லை என்றதை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக கிதாலுல் அஜம், அதாவது அரபுகள் அல்லாதவர்களோடு யுத்தம் என்ன செய்யும், ஆரம்பிக்கும். அரபுகள் அல்லாதவர்களோடுனா முஸ்லிம் அல்லாத அரபுகள், முஸ்லிம் அல்லாத அரபு நாடுகளோடு என்ன செய்யும், அந்த அரபு, அதாவது இந்த அரபு மொழியில அல்லாத குஃபார்களோடு யுத்தம் என்ன செய்யும், ஆரம்பிக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக அதாவது 11வது தியா உல் அமானா, அமானிதம் என்ன செய்யும், குறைந்து கொண்டே போகும். இது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்கனவே கடந்த காலத்திலே ஆரம்பிச்சுட்டாங்க என்றதை விளங்கப்படுத்துகின்ற அமைப்புல சொல்றாங்க. ஆனா அது இஸ்திம்ரார், தொடர்ந்து இருக்கும், முத்தக்கர்ரிர், திருப்பி என்ன செய்யும், நடந்து கொண்டே இருக்கும், போக போக குறைஞ்சு கொண்டே தான் வரும். அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது அமானித மோசடியில உச்சகட்டத்தை சொல்ற நேரத்துல, அதாவது பொறுப்புகள், பொறுப்பு, அதாவது இந்த தகுதியற்றவர்களுக்கு பொறுப்புகள், நான் பொறுப்பற்றவர்கள் பொறுப்பற்றவர்கள் என்று 2-3 தடவை சொன்னேன். பொறுப்பற்றவர்கள் அப்படின்ற கருத்து என்னன்னா, சின்ன பிள்ளை வந்து பொறுப்பற்றவன், ஆனா அவனுக்கு பொறுப்பு கொடுக்கப்படாத அந்த டேலண்ட் எல்லாம் இல்லைன்னு அர்த்தம் இல்ல. அவன் இப்ப அந்த வயசு என்னது, பொறுப்பு இல்லை, பொறுப்பு இல்லாத வயசு. தகுதியற்றவர்கள், தகுதியற்றவர்கள் என்ன, அந்த இடத்துக்கு பொருத்தம் இல்லாதவர்களுக்கு என்ன செய்யறது, நம்ம கொடுக்கிறது. அப்ப இது ஒரு அம்சம். அடுத்ததாக 12வதாக கப்துல் இல்ம் வ துஹூருல் ஜஹல், அறிவு கைப்பற்றப்பட்டு அறியாமை வெளிப்படுதல். இதுவும் கூட நான் முழுமையாக ஒரு நடந்த அமைப்புல எதிர்காலத்தில் நடக்கலாம்னு சொன்னேன். ஆனா வந்து 10ஆம் நூற்றாண்டு ஹிஜ்ரி 10ஆம் நூற்றாண்டுல நடந்தது. இந்த மாதிரி அறிவு குறைந்து, அறிஞர்கள் குறைந்து, நூல்கள் குறைந்த ஒரு காலம் ஏற்பட்டது. ஆனா அதை வந்து ஒரு ஜஹலுடைய காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்புல முழுமையான செயலை அது இருக்கல. இதற்கு பின்னர் தான் என்ன செய்யும், அந்த காலம் உருவாகும். இந்த காலம் கூட அந்த காலத்துடைய ஆரம்பம் என்று இருக்கலாமே தவிர இந்த காலம் அந்த காலம் என்று சொல்ல முடியாது. ஒரு காலம் வரும், அங்க வந்து அறிஞர்களை என்ன செய்ய மாட்டாங்க, அறிஞர் சொல்லப்படுறவங்க இருப்பாங்க, ஆனா அவர்கள் அறிவாளிகளா என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. ஆனா அப்படி ஒரு காலத்துல நம்ம இன்றைக்கு இல்லை. அதனால இது எதிர்காலத்துல முழுமையாக நடக்க இருக்கக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு தான் இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது 12வது. அடுத்தது 13வதாக கஸ்ரத்து ஷுரத் வ அவானு தலமா, அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்யக்கூடிய இந்த மாதிரியான, அதாவது இது கைகளிலே கம்புகளை வைத்துக் கொண்டு அலையக்கூடிய மக்களை கம்புகளை வைத்து நிர்வகிக்கக்கூடிய சிலர் உருவாகுதல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது மக்களை நிர்வகிக்கிற நேரத்துல அநியாயமான எந்த நிர்வாகமும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அச்சமுறுத்துகின்ற அமைப்புல எந்த நிர்வாகமும் இருக்கக்கூடாது. அது ரசூலுல்லாஹ் காலத்துல இருக்கல. ஆனா அப்படி ஒரு காலம் என்ன செய்யும், உருவாகும். ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கல, ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கல. ராணுவ வீரர்கள் இருந்தார்கள், பாதுகாவலர்கள் இருந்தார்கள் தவிர மக்களை வந்து நிர்வகிக்கிறதுக்கு இப்படி கோட்டை வச்சுட்டு அலைகிறவங்க யாரும் என்ன செய்யல, இருக்கவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அதாவது நான்காவதாக இன்திஷாரு ஜினா, விபச்சாரம் பெருகும் அப்படின்ற இது கூட எதிர்காலம் தான். இஸ்லாமிய ஆட்சியுடைய உடைவுக்கு பின்னால் இப்படி நடந்தாலும் கூட முழுமையான வடிவம் இது எதிர்காலத்தோடு சம்பந்தப்பட்டது. இன்திஷாரு ஜினா, விபச்சாரம் பெருகும் என்பது எதிர்காலத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அடுத்ததாக 15வதாக இன்திஷாரு ரிபா, வட்டி பெருகும் என்பது. அது நம்ம இந்த காலத்துல நடக்குது. எதிர்காலத்துல இதை விட என்ன செய்யலாம், மோசமான நிலைக்கு ஆகலாம். இந்த 15 முன்னறிவிப்புகள் நாங்கள் கடந்த வாரம் பார்த்தோம். இந்த